அன்பானவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் அவர் தம்முடைய ஏக்கத்தின் குரலை நமக்கு இப்படியாய் பதிவு செய்கிறார், அல்லது அவருடைய ஒரு பாரத்தை நம்மளோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறார். ஓசியாவின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். அது அறிவு குறைவினால் சங்காரமாகிறார்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்கள் தான், என்னாலே மீட்கப்பட்ட ஜனங்கள் தான், இவர்களுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கிறேன், அடிக்கப்பட்டிருக்கிறேன், இவருடைய எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் என் மேலே சுமந்து இவர்களை மீட்டுக் கொண்டு என்னுடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இவர்களுக்குள்ளே முத்திரையாக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இப்படி எல்லாமே செய்யப்பட்ட என் ஜனங்களா இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையிலே சங்காரங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அழிவுகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், தடைகள், பலவீனங்கள், இப்படிப்பட்ட பல காரியங்கள் அவருடைய வாழ்க்கையிலே நிறைந்து இருக்கிறது. இதனாலே அவருடைய வாழ்க்கை அழிகிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துகிறதை காண்கிறோம். இதற்கு என்ன காரணம்? நாம் ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தும் நம்ம ஆண்டவருடைய ஜனங்களாக இருந்தும் ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே அழிவு இழப்புகள் வர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஆண்டவரை சொல்லுகிறார், அறிவு குறைவு. எந்த அறிவு? உலகத்தின் அறிவா என்றால் இல்லை. நமக்கு போதுமான அளவுக்கு உலகத்தின் அறிவு நமக்கு இடத்தில் இருக்கிறது. அந்த அறிவை அறிந்து கொள்வதற்கு அநேக டெக்னாலஜி சிஸ்டமும் வந்திருக்கிறது. அப்ப இந்த உலகத்தின் அறிவை குறித்து ஆண்டவர் பேசவில்லை. இந்த உலகத்தின் அறிவு நமக்கு எவ்வளவு இருந்தாலும் அது ஒரு பொருட்டு கிடையாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த அறிவு அல்லது நம்மிடத்தில் காணப்படுகிற அறிவு குறைவு எந்த அறிவு என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிற அந்த வெளிச்சத்தின் அறிவும், அந்த வெளிச்சத்திலே நமக்கு கிடைக்கிற அவருடைய சித்தத்தின் தெளிவும், கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிற அந்த வெளிச்சமும் அந்த வெளிச்சத்திலே உண்டாகிற கர்த்தருடைய சித்தமும் தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிற அறிவு. இந்த வெளிச்சமும் அவருடைய சித்தத்தை குறித்ததான தெளிவும் நமக்கு குறைவாய் இருக்கிறபடினாலேதான் நம்ம எவ்வளவு கர்த்தருடைய பிள்ளைகள் என்று மார்தட்டி கொண்டாலும், மீட்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலுமே இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே குறைவுகளும் ஏமாற்றங்களும் போராட்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் ஏக்கத்தோடு சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்களா இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சங்காரங்கள் தொடர்ந்து கொண்டு வருகிறது. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்ன? அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். எந்த அறிவு? கர்த்தருடைய வேதம் கொடுக்கிற அந்த வெளிச்சம். கர்த்தர் கொடுக்கிற வேதத்தினுடைய வெளிச்சத்தை அறிந்து கொள்வதும், அந்த வெளிச்சம் கொடுக்கிற கர்த்தர் சித்தத்தை சரியாய் புரிந்து கொள்வதும், இந்த ரெண்டு காரியமும் நமக்கு சரியாக இருக்குமாக இருந்தால், அல்லது இந்த ரெண்டு காரியத்தில் நம்ம வளர ஆரம்பிப்போமாக இருந்தால், நிச்சயமாகவே அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த பூமியிலே ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட மக்களாக, அவருடைய சித்தத்தை பூர்ணமாக செய்து முடித்த மக்களாக நானும் நீங்களும் நிற்க முடியும். ஆண்டவருடைய அங்கலாய்ப்பையும் நிறைவேற்ற முடியும். எனவே பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அந்த வெளிச்சத்தை